வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. ஜனன ஜாதகத்தில் எத்தனையோ யோகங்கள் இருக்கின்றன, எத்தனையோ தோஷங்கள் இருக்கின்றன. அந்த வகையில் யோகத்தின் முதல் யோகமாக கருதப்படுவது எத்தனை தோஷத்தையும் வெல்லக்கூடிய ஒரே ஒரு யோகம் கஜ கேசரி யோகம். கஜ கேசரி யோகம் என்றால், கஜம் என்றால் யானை, கேசரி என்றால் சிங்கம். யானையின் பலத்தை காட்டிலும் சிங்கத்திற்கு வலு கூட என்பார்கள். அதுபோல ஒரு ஜென்ம லக்கணத்திற்கு குருவும் சந்திரனும் கெடாமல் நல்ல சுபஸ்தானம் வாங்கி சுப வீடுகளில் அமர்ந்து ஒன்றுக்கு ஒன்று ஏழாம் பார்வையாக சப்தம கேந்திரத்தில் வீற்றிருந்தால் குருவும் சந்திரனும் அது கெஜ கேசரி யோகமாகும். இந்த கெஜ கேசரி யோகத்தில் பிறந்த ஜாதகர்கள் யாவராக இருந்தாலும் நான்கு பேர் மதிக்கும் அளவிற்கு கஷ்டப்பட்டு முன்னேறி பொருளாதார நிலையும் எல்லோராலும் மதிக்கப்படும் குணமும், ஜாதகத்தில் எந்தவிதமான தோஷங்கள், ராகுகேது தோஷம், செவ்வாய் தோஷம், அஷ்டம சனி தோஷம், அர்த்தாஷ்டம சனி தோஷம், இவைகள் எதுவாக இருந்தாலும் கஜகேசரி யோகத்தால் அந்த தோஷங்கள் நிவர்த்தி செய்யப்பட்டு ஜாதகம் அந்த ஜாதகர் முதன்மையான யோகத்தை பெறுவார் என்பது மட்டுமல்லாது வாழ்க்கைக்கு பிறகும் அவருடைய புகழ் பேர் சொல்லும் அளவுக்கு நிலைத்திருக்கும் என்பது கெஜ கேசரி யோகத்தின் பலன்.